ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராயன் மூவியோட தனுஷ் நடிப்பில் வெளிவர இருக்கிற ராயன் படத்தோட ட்ரெய்லர் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ட்ரெய்லர் பற்றி தான் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி இந்த ராயன் படம் பார்த்தீங்கன்னா தனுஷோட ஐம்பதாவது மூவி. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராயன் படத்தை தனுஷே எழுதி இயக்கியிருக்காரு. ஸோ தனுஷ் இயக்கும் இரண்டாவது படம் இந்த ராயன். அதோட அவரோட ஐம்பதாவது படம் வேறு. ஸோ இந்த ரெண்டு ஸ்பெஷல் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு வந்துட்டு இந்த சன் டிவியோட யூடியூப் சேனலில் வந்துட்டு இந்த ட்ரெய்லர் வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகி எக்கச்சக்கமான பேர் பா பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. ஸோ இதோட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி சன் பிக்சர்ஸ். ஸோ அதனால தான் சன் டிவியோட யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ட்ரெய்லரை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சீனே பார்த்தீங்கன்னா மரண மாசாக காமிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அவர் குளிச்சுட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ரெட் பாத்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு ஒரு மர்டர் பண்ணிட்டு வந்து குளிக்கிறாரு. அந்த தண்ணியிலேயே பார்த்தீங்கன்னா ரத்தம் கலந்து ஓடுறது. அந்த மாதிரி ஒரு சீனை காமிச்சு இந்த திரைப்படம் எப்படிப்பட்ட கதைக்களத்தை கொண்டு வருது அப்படின்றத வந்துட்டு ஃபஸ்ட்டு சீன்லேயே ட்ரெய்லரில் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா டயலாக்காக டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ காட்டில் வந்துட்டு சிங்கம் பெருசா ஓநாய் பெருசா, அந்த ஓநாய் தான் சிங்கம் வேணால் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் ஓநாய் வந்துட்டு காட்டில் ரொம்ப ஆபத்தான விலங்கு அப்படின்னு ஓநாயை வந்துட்டு ஹைலைட் பண்ணி ஓநாய் ஹீரோவை வந்துட்டு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு டயலாக்கை போட்டு அந்த ஹீரோவுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரோடக்ஷன் டயலாக் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு தேட்டரில் பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப் ஆகுற மாதிரி ஒரு டயலாக்காக இருக்குது. So S J Suryah villain கேரக்டரில் எஸ்ஜே சூர்யா நடிக்கிறார் அப்படின்றத அப்பட்டமாக ட்ரெய்லரில் காமிச்சிட்டாங்க. ஸோ எஸ்ஜே சூர்யா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்காக காமிக்கிறாரு, அதே நேரம் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார். ஸோ யங் அண்ட் ஸ்மார்ட். இவர் எந்த படத்தில் நடித்தாலும் ஹீரோவோட அதிகமாக ஸ்கோர் பண்ணிட்டு போகிறாரு. ஏதோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஹைலைட் ஆகுறாரா ஸ்கோர் பண்ணுறாரா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவார்ன்றது நமது நம்பிக்கை. ஏன்னா அவர் இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போதே தெரியுது அவர் வந்துட்டு அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கார், அவ்வளோ யங்காக இருக்கார் அப்படின்றது. பிரகாஷ்ராஜ். ஸோ பிரகாஷ்ராஜ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு போலீஸ் கேரக்டரில் வர்ற மாதிரி நமக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது புரியுது. பட் அவர் வந்துட்டு வில்லன் சைடு இருக்கிற போலீஸா ஹீரோவா, ஹீரோ சைடு இருக்கிற போலீஸா அப்படின்றது தெரில. பட் அசம்ஷன் வந்துட்டு போலீஸாக இருக்கலாம். செல்வராகவன், யா தனுஷோட பிரதர் செல்வராகவன் வந்துட்டு மாசாக ஒரு பில்டப் கொடுக்குறாரு, பில்டப் டயலாக் கொடுக்குறாரு. ஸோ வருவான், கண்டிப்பாக வருவான், பேய் மாதிரி வருவான் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் கொடுக்குறாரு. ஸோ இது கண்டிப்பாக தேட்டரில் கூஸ் பம்பு, அதுக்கு கேரண்டி. ஸோ அந்த மாதிரி ஒரு டயலாக் டெலிவரி பண்ணுறாரு. நல்ல ஒரு பில்டப் ரேஞ்சில் அது காமிக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான். ஸோ இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பாடுற உசுரே சாங் இந்த ட்ரெய்லர்லேயும் ரெண்டு லைன் வருது. ஸோ பேக்ரவுண்டில் அந்த சாங் ஓடுற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த சாங் கேட்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, அவ்வளோ சூப்பரான சாங். தனுஷும் ஏஆர் ரஹ்மான் மேடையில் பாடுறது வேறு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவ்வளோ அருமையான ஒரு சாங்காக இருக்குது. கடைசியாக ஒரு சீனில் வந்துட்டு போலீஸ் கேட்குறாங்க, என்ன கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு இல்லை சார் ரொம்ப கெஞ்சி கேட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் கொடுக்குறாரு தனுஷ். ஸோ இந்த டைலாக்லேருந்தே நமக்கு தெரியுது தனுஷ் வந்துட்டு பயந்துட்டு போகிற கேரக்டர் கிடையாது இந்த படத்தில்.
மிரட்டி அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்காரு அப்படின்றது அவரோட டைலாக் டெலிவரியிலேருந்து நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மிரட்டலான ஒரு படமாக இருக்கும். வர இருபத்தி ஆறாம் தேதி வந்துட்டு ஜூலை இருபத்தி ஆறு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது தனுஷோட ஐம்பதாவது படம். ஸோ தேட்டர்லேயும் மிக மிரட்டலாக இருக்க போகுது. தனுஷ் ஃபேன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரெய்லர் பார்த்துட்டே ரொம்ப குஷியாக இருக்காங்க. ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், தனுஷோ இயக்கி நடித்த இரண்டாவது படம், சாரி தனுஷோட டைரக்ஷனில் இரண்டாவது படம் இது. தனுஷோட ஐம்பதாவது படம் கூட. ஸோ தனுஷோட ஐம்பதாவது படம் வேறு. ஸோ தனுஷ் இயக்கிய ஃபஸ்ட்டு படம் என்ன, தனுஷ் டைரக்ட் பண்ண ஃபஸ்ட்டு படம் என்ன உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்கா? ஸோ உங்களுக்கு அந்த தனுஷ் இயக்கிய ஃபஸ்ட்டு படம் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பை.